மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை வருமான வரித்துறை ரெகுலேஷன் கிளப் சார்பில் பிபி குளம் பகுதியில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகத்தில் பொங்கல் விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. இதில் தலைமை ஆணையர் சஞ்சய்ராய், முதன்மை ஆணையர் வசந்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நடிகர் வடிவேலு கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவினை தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமான வருமான வரித்துறை அலுவலக அதிகாரிகள் மற்றும் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நிகழ்த்தப்பட்டது. இதில் கலந்து கொண்ட நடிகர் வடிவேலு போட்டிகளில் கலந்து கொண்டவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.